ஐபிஎல் தொடரில் தோனி விளையாடி முடித்துவிட்டார் என சென்னை அணியின் முன்னாள் வீரரும் வர்ணனையாளருமான மேத்யூ ஹைடன் கூறியுள்ளார். நடப்பு ஐபிஎல் சீசனை தோனியின் கடைசி சீசனாக கருதுவதாக பேசியுள்ள ஹைடன், தோனியை பார்ப்பது இது கடைசி கிடையாது என்றும் கூறினார். அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஆலோசகர் அல்லது பயிற்சியாளராக சென்னை அணியின் ஓர் அங்கமாக தோனி இருப்பார் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐபிஎல் எலிமினேட்டர் போட்டியில் ராஜஸ்தானை பெங்களூரு வீழ்த்தும் என சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் வீரர் அம்பத்தி ராயுடு கூறியுள்ளார். எலிமினேட்டர் போட்டியில் பெங்களூரு மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டி தொடர்பாக பேசியுள்ள ராயுடு, ஆர்சிபி நிச்சயமாக இந்த போட்டியில் வெல்வதற்கு வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாகவும் அந்த அணியில் ஒவ்வொரு வீரர்களும் தங்கள் பொறுப்பை உணர்ந்து விளையாடுவதாகவும் கூறினார். தான் சிரிப்பதை பார்க்க ரசிகர்கள் வருவது இல்லை என்றும் தனது அணி வெற்றி பெறுவதை காணவே ரசிகர்கள் வருவதாகவும் கொல்கத்தா அணியின் ஆலோசகர் கௌதம் கம்பீர் கூறியுள்ளார். அஸ்வினின் யூடியூப் சேனலில் கலந்துரையாடிய கம்பீர், தான் சிரிக்க மாட்டேன், எப்போதும் சீரியஸாகவே இருப்பேன் என கருத்து முன்வைக்கப்படுவதாக கூறினார். சிரித்து கொண்டு இருக்க தான் பாலிவுட் நடிகர் இல்லை என தெரிவித்த அவர், கேளிக்கைக்காக இந்த துறையில் தான் இல்லை என்றும் கூறினார். வெற்றியுடன் வீரர்கள் அறைக்கு திரும்புவதே மகிழ்வானது என்றும் அவர் தெரிவித்தார். தான் கேப்டனாக இருந்த காலத்தில் சென்னையும் கொல்கத்தாவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அணிதான் என கொல்கத்தா அணியின் முன்னாள் கேப்டன் கௌதம் கம்பீர் கூறியுள்ளார். அஸ்வினின் யூடியூப் சேனலில் பேட்டியளித்த கம்பீர், சென்னை கொல்கத்தா இடையிலான ரைவல்ரி குறித்து கூறினார். இரு அணிகளுக்கும் கடும் போட்டி இருக்கும் என கூறிய கம்பீர், இரு அணிகளும் ஆட்டத்தை அணுகுமுறை சமமானதாக இருக்கும் என்றார். இரு அணிகளிலும் தரமான மூன்று ஸ்பின்னர்கள் இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.